Hi viewers, welcome to Anbu Tamil cooking. இன்னைக்கு நம்ம எறா தொக்கு செய்யறது பார்க்க போகிறோம். என்னென்னா, ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு ஆனியன் போடணும். ஆனியன் போட்டுட்டேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு ஆனியன் போட்டிருக்கேன். மீடியம் சைஸில் ஒரு அஞ்சு வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. எறா பாருங்க, இந்த அளவுக்கு எறா. இந்த அளவுக்கு எறாவுக்கு நான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு எறாவுக்கு ஒரு மீடியம் சைஸில் அஞ்சு வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேன். மூணு தக்காளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டோம். நல்லா வதக்கணும். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக தக்காளி போடுறேன். தக்காளி நல்லா சுருள வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு, சாஃப்ட் ஆயிடுச்சு. பாருங்க, வெங்காயம் தக்காளிலாம் சாஃப்ட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நான் போட்டேன், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த எறாவை போடுறோம். எறா வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கழுவுறப்பயே நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. அப்போ நல்லா க்ளீனாக இருக்கும். இந்த எறா வந்து நல்லா சுருள வதங்கணும். எறா வந்து நல்லா சுருள வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, நல்லா வதங்கிடுச்சா. இப்போ வந்து தூள் போடலாம். என்னென்ன மசாலா போட போகிறோன்னு பாருங்க. குழம்பு தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். கொஞ்சமாக நம்ம ஏற்கனவே எறா வந்து மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக மஞ்சத்தூள். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ சில்லி பவுட்ரு போட்டுக்கோங்க. நான் சும்மா கொஞ்சமாக போடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன் சில்லி பவுடர். அடுத்ததாக சால்ட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இதில் இருக்கிற தண்ணி விடும். எறா எப்பயுமே தண்ணி விடும். இந்த சலசலப்பு இருக்குல்ல, தண்ணி விடுறதை பார்த்துட்டு அப்புறமா உங்களுக்கு எவ்வளோ தொக்குக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, உங்களுக்கு கட்டியாக வேணும்னா கட்டியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வேணும், தலை தலை வேணும் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக நான் தண்ணி விடுறேன். பாருங்கள், நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இதை நல்லா கொதித்ததும் கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். எறா தொக்கு தயார். செஞ்சு முடிச்சோடனே பார்க்கலாம். முடிஞ்சிருச்சு பாருங்க, எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக மிளகு ஜீரகமும் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு கொத்தமல்லி போடுறேன். அவ்வளோதான், எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு.